இதுல புதுசா எதுவும் சொல்லியிருக்க மாதிரி எனக்கு தெரியல. மேடை பேச்சுல கேட்டது, புத்தகத்துல படிச்சது, இந்த மாதிரி கருத்துக்கள் தான் இதுல சொல்லியிருக்க மாதிரி இருக்கு. புதுசா எதுவும் சொல்லியிருக்க மாதிரி எனக்கு தோணல.
இல்ல, புதுசா எதுவும் இதுல சொல்லலக்கா. பட் இதுல சொல்லப்பட்ட விஷயங்கள் காலகாலமா நடந்துகிட்டு தான் வருது. ஃபார் எக்ஸாம்பிள், என் லைஃப்ல ஒரு இன்சிடென்ட். திருமண பேச்சு எடுக்கும்போது ஃபோட்டோஸ் காமிப்பாங்க. காமிச்சிட்டு சரி இந்த பையன் ஓகேனா அவன் கூட பேசலாம், அஞ்சு நிமிஷம் காஃபி ஷாப்ல பேசலாம். என் சார்பிலேருந்து வருவாங்க, அவன் சார்பிலேருந்து வருவாங்க. அந்த அஞ்சு நிமிஷம் பேசினதுக்கு அப்புறம் வெளியில வந்து அந்த கணத்துல நான் முடிவெடுக்கணும், இவன் கூட நான் இருக்க போறேன்னா லைஃப் பூரா இவன் என் லைஃப் பார்ட்னர் ஆகிடும். அந்த அஞ்சு பத்து நிமிஷம் தான் எனக்கு கொடுக்கப்பட்ட காலக்கெடு. அவன் கூட போன்லயோ அல்லது நேர பேசி அந்த புரிதலை கூட்டுறதுக்கான வாய்ப்பு எனக்கு வழங்கப்படலை. காரணம், நான் ஒரு பொண்ணு. பொண்ணு வீட்டுக்காரங்க அப்படி கேட்டாங்கன்னா அது முறையா இருக்காது, அழகா இருக்காது. பட் பையன் வீட்டுக்காரங்க கேட்டிருந்தாங்கன்னா டபுள் ஓகே ஆயிருக்கும். அதனால இதுல சொல்லப்பட்ட சிந்தனைகள் ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு வடிவத்துல சமூக நடைமுறையில இருந்துகிட்டு இருக்குதான்னு நான் நினைக்கிறேன்.
நான் சொல்றது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்தா கூட இருக்கலாம். ஏன்னா எனக்கு வீட்டில் அது சொல்லி கொடுத்த பாடமா கூட இருக்கலாம். எனக்கு சமூகம் வந்து ஒரு விஷயத்தை வந்து கற்றுக் கொடுக்கும். அந்த விஷயத்தை வந்து நான் வீட்டில் அப்ளை பண்ணணும்னு நினைக்கல. அப்படி பண்ணாலும் அது நல்லா இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா எங்கள் அம்மா வந்து என் சிஸ்டர்ஸ்க்கு வந்து அட்வைஸ் பண்ணும்போது, வெளியில நீ போகும்போது இந்த மாதிரி தான் ட்ரெஸ் போட்டுட்டு போகணும், ஃபோன்லாம் நைட்டு நிறைய நேரம் பேசக்கூடாது, பெரியவங்கள்ட்ட மரியாதையா இருக்கணும் அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. அதே என்கிட்டயும் சொல்லி, டேய் இங்க பாருடா, தங்கச்சி ரொம்ப நேரம் ஃபோன் பேசிட்டு இருக்கா, அவ ஏதாவது அட்வைஸ் பண்றா அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. அப்படி நான் சொல்லும் போது அது வந்து எனக்கு தப்பான விஷயமா தெரியல.
பொதுவா இந்த திருமணமான பெண்கள் சிலர் ஒரு விஷயத்த சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். திருமணத்துக்கு பிறகு கணவர் வந்து எனக்கு முழு சுதந்திரம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணத்துக்கு முன்னாடி இருந்த சுதந்திரம் எப்போ எப்படி கணவர் கைக்கு மாறுச்சுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த விஷயம் எனக்கு புரியல. இத நிறைய திருமணமான பெண்கள் சொல்ல கேள்விப்படுறோம் இல்லையா?
ஓகலோமா எனது குழந்தை பருவத்தின் மிகவும் நெருங்கிய நண்பன். அற்புதமானவன். எங்கள் தெருவில் தான் அவன் வீடு. என்னை ஒரு அண்ணனை போல் கவனித்துக் கொள்வான். ஓகலோமா அதிபுத்திசாலி, வேடிக்கையானவன், மிகவும் கூர்மையான நுனிகளை கொண்ட கவ் பூட்ஸ்களை அணிந்திருப்பான். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் தென் நைஜீரியாவில் நடந்த விமான விபத்தில் ஓகோலோமா இறந்து விட்டார். எனது துயரத்தை இன்னும் கூட சொற்களில் கொண்டு வர எனக்கு சக்தி இல்லை. ஓகலோமாவோடு தான் நான் அதிகம் விவாதித்திருக்கிறேன், சேர்ந்து சிரித்திருக்கிறேன், உண்மையாக உரையாடி இருக்கிறேன். என்னை ஒரு பெண்ணியவாதி என்று முதலில் குறிப்பிட்டது அவன்தான். ஆனால் அது பாராட்டில்லை. அவன் குரல் தொனியிலிருந்தே எனக்கு தெரிந்தது, நீ ஒரு பயங்கரவாத ஆதரவாளர் என்று ஒருவர் சொல்லும் போது ஒலிக்கும் அதே தொனியில் இருந்தது அது.
இரண்டாயிரத்தி மூன்றில் பர்பிள் ஹைபிஸ்கஸ் என்ற ஒரு புதினத்தை நான் எழுதினேன். அதில் ஒரு ஆணின் வாழ்க்கையை பற்றி குறிப்பிட்டிருந்தேன். என்னுடைய அந்த புதினம் பெண்ணியத்தை பற்றியது என்று எல்லோரும் சொல்வதாக ஒரு பத்திரிகையாளர் என்னிடம் வருத்தப்பட்டார். பேசும்போது அவருடைய தலை கவலையுடன் அசைந்தது.
ஏனென்றால் பெண்ணியவாதி என்பவர்கள் மகிழ்ச்சியற்ற வாழ்க்கை வாழ்பவர்கள். அவர்களுக்கு வாழ்க்கை துணை அமைவது இல்லை. ஆகவே நான் ஒரு முடிவு செய்து கொண்டேன். என்னை ஒரு மகிழ்ச்சி நிறைந்த பெண்ணியவாதியாக அறிவித்துக் கொள்ளப் போகிறேன்.
ஒரு நைஜீரிய பெண் கல்வியாளர் என்னிடம் சொன்னார், நமது கலாச்சாரத்திற்கு பெண்ணியம் பொருந்தாது. பெண்ணியம் என்ற சொல்லே ஆப்பிரிக்கத்தன்மையற்றது. எப்படி இருந்த போதும் நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். பெண்ணியம் என்ற சொல் ஆப்பிரிக்க தன்மையற்றது என்று சொல்லப்படுவதால் இனி என்னை மகிழ்ச்சி நிறைந்த ஆப்பிரிக்க பெண்ணியவாதி என்று அழைத்துக் கொள்ளலாம் என முடிவுக்கு வந்தேன்.
நான் லுசுக்காவில் தொடக்கப் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்தேன். பருவ தேர்வு நடத்தி அதில் முதல் மதிப்பெண் பெறுபவருக்கு வகுப்பு கண்காணிப்பாளராக இருக்க வேண்டும் என்று என்ற பொறுப்பை வருட தொடக்கத்திலேயே வழங்கப் போவதாக ஆசிரியை அறிவித்திருந்தார். வகுப்பு கண்காணிப்பாளராக இருக்க வேண்டும் என்று மிகவும் ஆசைப்பட்டேன். தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்றேன். ஆனால் எனது ஆசிரியை சொன்னது எனக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு பையன்தான் வகுப்பின் கண்காணிப்பாளராக இருக்க வேண்டுமா? இதனை அவர் முன்பே தெளிவாக சொல்லவில்லை. இது பொதுவான வழக்கம் என்பதால் அதனை சொல்ல வேண்டும் என்று அவருக்கு தோன்றவில்லை. இரண்டாம் மதிப்பெண் பெற்ற ஒரு பையன் வகுப்பின் கண்காணிப்பாளராக ஆக்கப்பட்டான்.
நிறுவனங்களின் தலைமை ஆண்கள் மட்டுமே இருப்பதை
தலைமை பொறுப்பில் பார்த்து வரும் நாம் ஆண்கள் தான் நிறுவனங்களின் தலைமை பொறுப்பில் இருக்க வேண்டும் என்ற இயற்கை
இயற்கையான விதி என்று ஏற்றுக்கொள்ள பழகிவிடுகிறோம்.
ஆண்களும் பெண்களும் வேறுபட்டவர்கள். வெவ்வேறு வகையான ஹார்மோன்கள், வேறுபட்ட பாலின உறுப்புகள், வெவ்வேறு வகையான உடலியல் திறன்கள். பெண்களால் குழந்தை பெற்றுக் கொள்ள முடியும், ஆண்களால் முடியாது. ஆண்களில் உடலில் டெஸ்டோஸ்டிரான் அதிக அளவில் உள்ளது. உடல் அளவில் பெண்களை விட ஆண்கள் வலிமையுடன் உள்ளனர். உலக அளவில் பெண்கள் விகிதம் அதிகம். உலக மக்கள் தொகையில் ஐம்பத்தி இரண்டு சதவீதம் பெண்கள். ஆனால் மதிப்பும் அதிகாரமும் உள்ள பணிகளில் அனைத்திலும் ஆண்களே உள்ளனர். இதனை மறைந்த நோபல் பரிசு பெற்ற வங்காரி மாத்தாய் தெளிவாக கூறியுள்ளார். நீ மேலே செல்ல செல்ல பெண்கள் விகிதம் குறைவாகவே இருக்கும்.
ஆண்கள் தான் இந்த உலகத்தை ஆள்கின்றனர். இதற்கு ஒரு அர்த்தம் இருந்தது சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. உயிர் வாழ உடல் வலிமைதான் முக்கியம் என்ற தகுதியும், உடல் வலிமை மிக்கவர்கள் தான் உயர் பதவி அடைய முடியும் என்ற தகுதியும் இருந்த உலகத்தில் மனிதர்கள் அன்று வாழ்ந்தனர். இன்று தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய மனிதர்கள் உடல் வலிமை மிக்கவர்களாக இருக்க வேண்டிய தேவையில்லை. அதிக புத்திசாலித்தனம், அறிவு, படைப்பு திறன், புதியவற்றை புதியவற்றை உருவாக்கும் திறமை, இவைகளே அந்த தகுதிகளை தருகின்றன. இத்திறமைகளுக்கான ஹார்மோன் என்று எதுவும் தனியாக இல்லை. ஒரு ஆணைப் போல ஒரு பெண்ணும் அறிவுத்திறனுடன், படைப்பு திறனுடன், புதிய சிந்தனைகளுடன் இருக்க முடியும். நாம் வளர்ச்சி அடைந்திருக்கிறோம். ஆனால் பாலடையாளம் குறித்த நமது சிந்தனை அதிகம் வளர்ச்சி அடையவில்லை.
அவர்கள் என்னை புறக்கணிக்கும் ஒவ்வொரு முறையும்
என்னை புறக்கணிக்கும் ஒவ்வொரு முறையும் இல்லாத ஒரு பொருளாக நான் உணர்கிறேன். என் மனம் சோர்வடைகிறது.
ஒரு ஆணை போல நானும்
ஒரு மனித பிறவிதான் என்றும்
வரவேற்பு வரவேற்பு கொள்ளக்கூடிய அளவுக்கு
மதிப்புக்குரியவள் தான் என்றும் சொல்ல விரும்புகிறேன்.
இது சிறிய நிகழ்வுதான். ஆனால் மிகச்சிறிய நிகழ்வுகள் தான் சில நேரங்களில் மிகப்பெரிய வலிகளை ஏற்படுத்தி விடுகின்றன.
உனக்கு ஆவல்கள் இருக்கலாம், ஆனால் அவை பெரிய ஆவல்களாக இருக்கக்கூடாது. உனக்கு வெற்றியடைய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கலாம், ஆனால் பெரிய வெற்றிகளை நீ விரும்பக்கூடாது. விரும்பினால் ஆண்களுக்கு அச்சுறுத்தப்படுபவளாக நீ மாறிவிடுவாய். ஆண்களுடன் நீ சேர்ந்து வாழும் பொழுது நீயே பொருளாதாரத்தை ஈட்டுபவளாக இருந்தாலும் கூட அவற்றை நீ செய்யாதது போல் நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக பொது இடங்களில் அவற்றை நீ மறைத்து வைக்க வேண்டும். இல்லாவிடில் அவை ஆண்களை கேள்வி கேட்பதாக ஆகிவிடும், ஆண்மையை கேள்வி கேட்பதாக ஆகிவிடும்.
என்னை பார்த்து அச்சப்படுகிற ஒரு ஆண் எனக்கு எந்த வகையிலும் விரும்பத்தக்கவனாக இருக்கவே முடியாது.
நாம் பெண்களை உளவு பார்த்துக் கொண்டே இருக்கிறோம். பெண்கள் கன்னித்தன்மையுடன் இருப்பதற்காக பாராட்டப்படுகிறார்கள். ஆண்கள் கன்னித்தன்மை இருப்பது பற்றி பாராட்டப்படுவதில்லை.
எனது பெண்மை தோற்றத்திற்காக தயக்கமோ வருத்தமோ கொள்ளக்கூடாது என்று உறுதியாக முடிவெடுத்திருக்கிறேன். எனது பெண்மை தன்மையின் முழு தோற்றத்துடன் எனக்கான மதிப்பும் மரியாதையும் வழங்கப்பட வேண்டும். அதற்கு எனக்கு தகுதி இருக்கிறது.
அரசியலும் வரலாறும் எனக்கு மிகவும் பிடித்தமான துறைகள். கருத்தியல் பற்றிய நல்ல விவாதத்தில் ஈடுபடும் போது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நான் பெண் தன்மை உடையவள். பெண் தோற்றத்துடன் இருப்பதற்காக மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு உயரமான குதிகால்கள் உடைய காலணிகள் பிடிக்கும். வண்ண உதட்டு சாயங்கள் பிடிக்கும். ஆண்கள் பெண்கள் யார் என் தோற்றத்தை பார்த்து பாராட்டினாலும் அதற்காக மகிழ்வேன். ஆனால் எனது ஆடைகள் ஆண்களுக்கு பிடிக்காததாக அல்லது அவனை புண்படுத்துவதாக இருக்கிறது. நான் உடுத்தும் ஆடைகள் எனக்கு பிடித்தவையாக இருக்க வேண்டும். ஆண்களின் பார்வை எனது வாழ்க்கை பயணங்களில் தேவையற்றது.
பெண்கள் ஆண்களுக்கு கீழ்பட்டவர்கள் தான். ஏனென்றால் அதுதான் மரபு என்று சிலர் கூறுகிறார்கள். ஆனால் மரபு என்றென்றும் மாறக்கூடியது.
எனது நண்பன் ஓகோலோமாவை நான் அடிக்கடி நினைவு கூறுகிறேன். அவனும் அவனோடு சேர்ந்து சோசலிச விமான விபத்தில் மறைந்தவர்களும் ஆத்ம சாந்தியோடு இருக்கட்டும். அவனை நேசித்த நாங்கள் எல்லோரும் அவனை நினைக்கத்தான் செய்வோம். அவன் சொன்னது சரிதான். பல வருஷங்களுக்கு முன்பு ஒரு நாள் அவன் என்னை பெண்ணியவாதி என்று குறிப்பிட்டிருந்தான். ஆம், நான் ஒரு பெண்ணியவாதிதான்.
அரசியல், சமூக, பொருளாதார தளங்களில் பாலினங்களுக்கிடையில்
சமூக, சமத்துவம் வேண்டும் என்று நம்பும் ஒருவர் பெண்ணியவாதி.